என்னை பாதுகாப்பேன். அம்மா, எனக்கு வயிற்று வலி. காலையில் என்ன சாப்பிட்டாய்? சாலையோரக் கடையில் பலகாரம் வாங்கி சாப்பிட்டேன். அமுதாவின் வயிற்று வலிக்கு என்ன காரணம் என்று ஊகித்து கூறுக. இந்த உரையாடலிலிருந்து நமக்கு என்ன தெரிகின்றது? அவர் சாலையோர கடையில் உள்ள பலகாரங்களை சாப்பிட்டுள்ளார் என்று தெரிகின்றது. ஆகவே வயிற்று வலிக்கு காரணம் என்ன? தூசு படிந்த உணவு. தொடர்ந்து, ஊஞ்சலில் ஆடும் நீங்கள் ஏன் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? நாம் ஊஞ்சலில் ஆடுகையில் வேகமாக ஆடக்கூடும், அல்லது ஊஞ்சலில் ஆடும் பொழுது தரைக்கும் ஊஞ்சலுக்கும் தூரம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு பதில் எழுத வேண்டும். ஏன் பாதுகாப்பாக இருக்க வேண்டும்? ஆம், காயம் ஏற்படாது என்பதுதான் பதில். வாழ்த்துக்கள் மாணவர்களே, சிறப்பாக உங்கள் பாடங்களை செய்யுங்கள்.